தமிழ் சினிமால ரொம்ப டாப் ஹீரோக்களா இருக்கிறவங்க புது கதைகளை கேட்கறதுக்கு பதிலா அவங்களுக்கு ஹிட் கொடுத்த படங்களை பார்ட் டூ எடுக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு தோணுது.
ஆமாமா. அ வழக்கமாகவே வந்து ஒரு சினிமா ஹிட் அடிச்சிட்டான்னா, ரசிகர்களுமே "எ என்ன சார் இதுல செகண்ட் பார்ட் உண்டா?" அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
சில சினிமாக்கள்ல அதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த கதை முடிஞ்ச இடத்துல இருந்து இன்னொரு கதை ஆரம்பிக்கிறதுக்கான சூழல் இருக்கும்.
ம்.
அத வச்சே இப்படி ஒரு இது வந்து உருவாகும் இயல்பாக. ஆ இன்னொன்னு ஹிட் அடிக்கும். உங்களுக்கு வந்து விக்ரம் வந்து டூ வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைச்சே பார்க்கல.
ஆமா. ம்.
அப்படிதானா? ஆனா வந்து விக்ரம் டூ வந்து வந்தது. அது ஒரு லிங்க் கொடுத்து அப்படி உருவாக்குன படம், ஒரு மெகா ஹிட் கொடுத்த படம்.
ம் ம் சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
அது மாதிரி தான் இப்போ ட்ரெண்டில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
இன்னொன்னு, எல்லா படங்களும் ஹிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்ப களவாணி ஒன் கூட நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு.
ஆமா.
ஆனா களவாணி டூ வந்துட்டு ஏன்பா எடுத்தீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நிச்சயமா. ஓ ஒரு சினிமா வந்து சில நேரம் இயல்பாக அமையும். உங்களுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாமே இயல்பாக ஒரு ஒரு நகைச்சுவை கலந்து அப்படி வந்ததுல, களவாணி கூட அப்படிதான்.
ஆமா,
சூப்பர் நகைச்சுவை படம்.
நல்ல ஆமா
அஹ் அதுதான் ஒரு படம் ஹிட் கொடுத்தோடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதே இதுல வந்து இன்னொன்னு எடுத்துடலாம்னு சொல்லி அது ஒரு கட்டாயத்துல உருவாகிறது.
எடுத்துடலாம்.
சில நேரம் வந்து அது கதை சரியா அமையாது, வலுக்கட்டாயமா திணிப்பாங்க நகைச்சுவையை. அதனாலவே வந்து படம் ஓடுறது இல்லை. அப்படியே இருக்கு.
இப்படிதான் பாத்தீங்கன்னா படங்களை கமிட் பண்ணி எடுத்துலாம் முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
ஆனா இன்னும் ரிலீஸ் பண்ணாம ஹோல்ட்ல வச்சிருக்காங்க.
ஓகே.
சோ அப்படி இருக்க படங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவது நம்ம பார்க்க போற படம் என்னன்னு பாத்தீங்கன்னா சதுரங்க வேட்டை.
யா.
சோ இந்த படம் வந்து மனோபாலா அவருடைய ப்ரொடக்ஷன், ஹெச் வினோத் அவருடைய இயக்கத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி ஃபுல்லா வந்துட்டு இந்த படத்தை பத்தி பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க.
இல்ல, நீங்க இதுல ஒரு விஷயத்த நினைச்சு பார்க்கணும். பட்டு தொட்டி ஃபுல்லா ஏமாந்த மக்கள் நிறைய இருக்காங்க.
ஆமா, ஏன்னா அவ்வளவு ரிலேட்டபிளா இருந்துச்சு.
எல்லா எல்லா வீட்லயும் இந்த எம்எல்எம் விஷயத்துல கான்செப்ட்ல ஏமாந்தவன், பணத்தை இழந்தவன், அஹ் தெருவுக்கு வந்தவன் எல்லாம் இருக்காங்க. இந்த படம் வந்து அதோட அப்படியே ஐக்கியமாகி பெரிய அளவுல ஹிட் ஆயிடுச்சு.
ஆமா, நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு.
ப- படம் கதை வந்து நல்ல, அதை கொண்டு போன விதம் வந்து நல்லா இருந்தது.
இன்னொன்னு நட்டி நடராஜர்,
நல்ல எடிட்டிங், நல்ல ஸ்கிரீன் பிளே, அந்த வகையில வந்து படம் வந்து பக்கா படம் தான்.
ஆமா சூப்பரா எடுத்துட்டு போயிருந்தாங்க. சோ நட்டி நடராஜர் அவர் வந்துட்டு ஒரு ஆக்டரா நல்லா எல்லார் மனசுலயும் பதிவான ஒரு படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுரங்க வேட்டை. இதை சொல்லி ஆகணும்.
சதுரங்க வேட்டை நிச்சயமா. ம்.
சோ அவர் கரியர்ல ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு படம். இப்போ வரைக்குமே எல்லாருமே வந்துட்டு இவர பேரை சொன்னாலே இந்த படத்தை பத்தி தான் பேசுவாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த படம். இந்த படத்தை வந்து பார்ட் டூ வேற எடுத்தாங்க. ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த பார்ட் டூல வந்துட்டு aravindsamy நடிச்சாங்க.
ஓ,
சோ நட்டி நடராஜன் அவர் நடிக்கல, aravindsamy நடிச்சாங்க. எல்லாமே வந்துட்டு எடுத்து முடிச்சுட்டாங்க. சோ படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னுமே ரிலீஸ் பண்ணாம அதை ஹோல்டர்லயே வச்சிருக்காங்க.
ஓகே. என்ன விஷயம் தெரியல. இதே மாதிரி ஏமாத்து வேலை தானா?
அது படம் கிட்டத்தட்ட பார்ட் ஒன்ல எப்படி ஆனா ஏமாத்த வேலையெல்லாம் இருந்துச்சு, அது ரிலேட்டபிளா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டுச்சு.
செகண்ட் பார்ட்டும். ஓகே ஓகே ஓகே
ஆனா கதை பத்தின எந்த ஒரு தகவலும் இல்ல, படம் ரிலீஸும் ஆகல, அது அப்படியே ஹோல்டுல வச்சிருக்காங்க. ஏன் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது தெரியல.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா துப்பறிவாளன், இந்த மிஷ்கின் எடுத்த படம்.
ஆமா,
மிஷ்கின் எடுத்த படங்கள்ல வந்து நல்லா ஓடின படத்துல துப்பறிவாளனும் ஒரு படம். விஷாலுக்கு வந்து வித்தியாசமா நல்ல கெட்டப்பு, நல்ல திரைப்படமாக வந்து இது துப்பறிவாளன் வந்து இருந்தது.
கொடுத்துச்சு ஒரு மாதிரி கம்பேக் மாதிரி இருந்துச்சு சொல்லலாம் விஷால் அவருக்கு.
ஆமா ஆமா, ஏன்னா அவருடைய இந்த கதாபாத்திரத்தை ரெடி பண்ணக்கூடிய விதமே வித்தியாசமாக இருக்கும்.
ம் ஆமா, நீங்க துப்பறிவாளன் எப்படி சொன்னீங்க விஷால் அவருக்கு கரியர்ல ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு படம் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிஸ்கின் அவருக்கும் வந்துட்டு எப்பவுமே அவர் கதையில வந்துட்டு ஒரு கதாபாத்திரம் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி யூனிக்கா இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே
இப்போ ஓநாயும் மாட்டுக்குட்டியும் அந்த படத்துல கூட வந்துட்டு அவருக்கு முன்னாடி கீழே பார்த்துட்டு ரொம்ப பதட்டமாவே இருப்பாரு.
ஆமா,
அந்த கேரக்டர் வந்து மத்த படங்கள்ல இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஆனா மிஸ்கின் அவருடைய கதைகள்ல வந்துட்டு அந்த மாதிரி வித்தியாசமான கேரக்டர் பார்க்க முடியும். அதுல ஒன் ஆஃப் the character தான் வந்து பாத்தீங்கன்னா துப்பறிவாளன்ல விஷால் அவருடைய கேரக்டர் சொல்லலாம்.
துப்பறிவாளன். ம்
சோ இந்த கதை வந்து ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருந்தது. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிஸ்கின் அவருக்கும் அண்ட் விஷால் அவருக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு, சண்டே ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஒரு ரொம்ப ஆவேசமா பேசின வீடியோலாம் நம்ம பார்த்திருந்தோம். அதனால விஷால் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, துப்பறிவாளன் டூ வந்துட்டு அவரே பண்ணிக்கலாம், நம்மளே தயாரிச்சுக்கலாம், யாரோட உதவி இல்லாம நானே அந்த படத்தை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான நியூஸ்ல வெளியிட்டாரு.
அப்ப வந்து இவர் இல்லை, மிஸ்கின் சார் இல்லை.
மிஸ்கின் இல்ல, அவர் இல்லாம வந்துட்டு அஹ் விஷாலே பண்றதான்னு சொல்லிட்டாங்க.
ம்
ரொம்ப நாளா வந்துட்டு படத்தை பத்தின எந்த தகவலும் இல்லாம இருந்துச்சு. ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு விஷால் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, படம் தயாரிக்கிற அளவுக்கு காசு இல்லை, சோ நான் படங்களை வந்துட்டு ஹீரோவா பண்ணுவேன், அந்த படங்கள் ஹிட் கொடுக்கும், அந்த வர சம்பளத்துல இருந்து பாதி எடுத்து வச்சுப்பேன், இன்னொன்னு படத்துக்கான அமௌண்ட்டை வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான நியூஸ் சொன்னாரு.
ஓகே ஓகே. இவர் முதல்ல படம் நடிக்கணும், அப்புறம் அது ஹிட்டு கொடுக்கணும், அதுல காசு வரணும், அந்த காசை வச்சு துப்ப துப்பறிவாளனை பண்ணணும்.
ஆமா ஆமா, அவர் வந்து துப்பறிவாளன் டூ வந்துட்டு பண்ணணும். சோ இப்போதைக்கு அந்த படத்தை எடுக்கிறத வந்துட்டு கொஞ்சம் கைவிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் தான் இருக்கு.
ஓகே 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 ஓகே. ம் ம்
ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ். ஸோ இந்த நைன்டி சிக்ஸ் வந்துட்டு ரிலீஸ் ஆகும்போது எல்லாருமே போய் படத்தை பாருங்க, இப்படி ஒரு காதல் கதையா, அதுவும் இது காதல் கதையா என்ன ஏது, போய் பாருங்க எவ்வளவு எமோஷனலா இருக்குன்னு எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி அமுச்சு விட்டாங்க.
ஆமா, எல்லாரையும் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு கதை தான்.
ஆமா ஆமா,
என்ன உலகத்துல வந்து காதலிக்காத மனிதன் யாரும் இல்லை. அப்ப பழைய உணர்வுகளுக்கு வந்து நம்மளை எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சினிமாவை தான் நைன்டி சிக்ஸ் சினிமா வந்து இருந்தது. அதை எடுத்த விதம், இசை, பாடல்கள் எல்லாமே அருமையா இருந்தது.
சூப்பரா இருந்தது. இப்போ த்ரிஷா அவங்களுக்கு ஜெஸ்ஸி கேரக்டர் எப்படி பதிஞ்சுதோ அதே மாதிரி நைன்டி சிக்ஸ்ல இருக்க த்ரிஷா கேரக்டர் வந்து எல்லாரோட மனசுலயும் பயங்கரமா பதிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம்.
ம்.
சோ அந்த அளவுக்கு ஒரு விஜய் சேதுபதி அவர்களுக்குமே சரி, இந்த கேரக்டர் இவ்வளவு இன்னசென்ட்டா பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்ப என்னன்னா இந்த படம் இவ்வளவு வரவேற்பு பெற்றுச்சு, அதுக்கப்புறமா கூட அந்த இயக்குனர் அடுத்தடுத்த படங்களை கொடுத்தாங்க. ஆனா இப்ப நைன்டி சிக்ஸ் டூ வந்துட்டு எடுக்க போறதா வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. அதை பத்தின ஒரு தகவல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்டேஜ்ல வந்து பேசினாங்க. ஸோ அதே கதாபாத்திரங்கள் இருக்கும், நைன்டி சிக்ஸ் ஒன்ல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பா வந்து நைன்டி சிக்ஸ் டூல இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப என்ன ஒரு விஷயம்னா, vijaysethupathy அவர் வந்துட்டு நான் நடிக்க மாட்டேன், நைன்டி சிக்ஸ் டூல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்ததா ஒரு நியூஸ் வருது.
ஓகே, என்னன்னு தெரியல.
ஸோ ஆமா,
கதை அவருக்கு பிடிக்கலையா, என்ன எதனால அப்படி பண்ணாருன்னு தெரியல.
ஒருவேளை டூ எடுத்தா பார்ட் ஒன் வந்துட்டு கொஞ்சம் அது மன சங்கடப்பட்டுருமோ, ஏன்னா டூ அவ்வளவா ஓடாதுல்ல, ஸோ அதனால டூக்குள்ள நான் வரமாட்டேன் அப்படின்ற மைண்ட் செட்ல அவர் இருக்காரான்னு தெரியல. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு.
ஓகே, அது தெரியல. ஆனால் வந்து ரெண்டாவது பார்ட் எடுக்கிறதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கிறதாக கதை விவாதங்கள்லாம் ஓடிட்டு இருக்கிறதாக தான் நம்ம தெரியுது.
ஆமா, உம் ஆல்மோஸ்ட் இயக்குனர் அவர் வந்துட்டு கதையை வந்துட்டு ஆல்மோஸ்ட் எடுத்துட்ட எழுதிட்டாரு. இன்னும் கொஞ்சம் சில வேலைகள் தான் இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல vijaysethupathy அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லி அதை மறுத்துக்கிட்டு இருக்காரு. இவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி நைன்டி சிக்ஸ் ஒன் வந்துட்டு எந்த அளவுக்கு ஹிட் கொடுத்து எல்லாராலையும் பயங்கரமா கொண்டாடப்பட்டுச்சோ அதே மாதிரி நைன்டி சிக்ஸ் டூ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஓகே, பார்ப்போம். vijaysethupathy சார் நடிப்பாரா இல்லைன்னா வேற யாராவது புதுசாக வந்து நடிப்பாங்களா அப்படிங்கிறது.
நடிப்பாங்களான்னு பார்ப்போம். அது எந்த அளவுக்கு வரவேற்பு பெறுதுன்னு பார்ப்போம். இப்போ இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, தனி ஒருவன் டூ ஆல்ரெடி கம்பேக் கொடுத்த படம் jeyamravi அவர்களுக்கு தனி ஒருவன் ஒன்னு.
பிரமாதமான படம்.
ஆமா, கதை பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. ஸோ அதால எல்லாரோட பயங்கர எதிர்பார்ப்பு எதுல இருந்ததுன்னா தனி ஒருவன் டூ அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணாங்க. தயாரிப்பாளர்களா இருக்கட்டும், அந்த படத்தோட இயக்குனர் அவருக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா இது சொந்த படைப்புல வந்துட்டு எடுக்கப்பட்ட படம் இது ஆஹ் தனி ஒருவன் ஒன்.
ஆமா, அவங்க அண்ணன் தானே இயக்குனர்.
ஸோ கண்டிப்பா ஆமா. ஸோ தனி ஒருவன் அந்த படத்தோட இயக்குனர் மோகன் ராஜா அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு தனி ஒருவன் ஒன் வந்துட்டு ஹிட் கொடுத்தாரோ அதே மாதிரி தனி ஒருவன் டூ கொடுக்கணும், ஹிட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இருக்காரு. இந்த படத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா jeyamravi அவர் தான் லீட் ரோல் பண்றாங்கன்னு எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. ரீசெண்டா கூட வந்துட்டு ஒரு ஈவெண்ட்ல ரெண்டு பேரும் தொக்கா மாட்டிக்கிட்டாங்க. தயாரிப்பாளர் அண்ட் மோகன் ராஜா இவங்க ரெண்டு பேரும் மாட்டி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அங்க ஆங்கரிங் வந்து கேக்குறாங்க, என்னங்க டூ படத்தோட அப்டேட் தான் என்ன அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்றாங்க, நீங்க உங்களுக்கு தனி ஒருவன் பார்ட் ஒன்னு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததோ அதை விட சுவாரஸ்யமா கதை ரொம்ப அற்புதமா இருக்கும் தனி ஒருவன் டூ ஓடுது. ஸோ அதனால கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, அந்த படப்பிடிப்புலாம் நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து இன்னும் நான் அவங்க அது ப்ராசஸ்ல வரல.
ஓகே ஓகே ஓகே. ம்,
எதனால இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ
ஏற்கனவே பிரச்சனைகள் குடும்பத்துல வந்து ஓடிட்டு இருக்கு, அதனால இதை தள்ளி போடுறாங்களா, அந்த மன வருத்தத்துல இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல.
ஆமா ஆமா அந்த அவங்களுக்குள்ள சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் இந்த படப்பிடிப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்களா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனா படம் வந்துட்டு இன்னும் ஹோல்டுலயே நிக்குது. அது இன்னும் பாதி ஷூட்டிங் முடிஞ்சு பாதி இன்னும் அப்படியே ஹோல்டுல நிக்குது. சோ வெயிட் பண்ணி பாப்போம் அந்த படம் வருதா, நம்ம எல்லாருக்கும் பிடிக்குதா.
நல்லபடியா அந்த படத்தை எடுத்து அவங்க ரிலீஸ் பண்ணட்டும்.
ஆமா, இப்ப அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வடசென்னை டூ.
சோ வெற்றிமாறன் அவருடைய இயக்கத்துல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ரொம்ப ஒரு சூப்பரான ஹிட் கொடுத்துச்சு.
அருமையான படம்.
ஆமா
இவர் தனுஷ் சாரு, இவ அப்புறம் வந்து அமீர், இவங்க எல்லாம் நடித்தாங்க. அருமையான ஒரு சினிமா. அப்போவே வந்து எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்ட எகிரி போச்சு.
ஆமா
இதில் வந்து டூ கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்பவே இருந்தது.
ஆமா இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா வடசென்னை படத்துல இருந்து கிளிப்லாம் இப்பவும் ட்ரெண்டிங்ல இருக்கு.
ஆ
அந்த அளவுக்கு எல்லாராலையும் கொண்டாடப்பட்டுச்சு. சோ வடசென்னை டூ எப்போ வரப்போகுது அப்படின்னு வெற்றிமாறன் அவரை எங்கெல்லாம் பாக்குறாங்களோ எல்லாருமே அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எப்போ நீங்க டூ எடுக்க போறீங்க, எப்போ நீங்க டூ எடுக்க போறீங்க. அவர் வந்து இப்போ வாடிவாசல் படம் வந்துட்டு சூர்யா அவரை வச்சு எடுத்துட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா என்ன ஒரு தகவல் கொடுத்திருந்தாருன்னா, வாடிவாசல் முடிஞ்ச உடனே வடசென்னை டூ தான் நான் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் எல்லாம் சொல்லியிருந்தாரு. பட் அவர் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா அப்படின்றதுதான் தெரிய மாட்டேங்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நிச்சயமா வந்தாச்சுன்னா பெரிய விருந்தாக ரசிகர்களுக்கு அது நிச்சயமாக இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப நம்ம பார்த்த படங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் வந்துட்டு நல்லா ஒரு ஹிட் கொடுத்துச்சு. ஸோ டூ வந்துட்டு நம்ம எடுப்போம் அப்படின்னு அந்த இயக்குனர்கள் மூலமா வந்துட்டு நம்மளுக்கு தகவல் வந்து இன்னும் எடுக்காம இருந்த அந்த படங்களை பத்தி தான் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா பாக்குறவங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன படத்துக்காக வெயிட் பண்றீங்க, எந்த பார்ட் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே வெயிட்டிங்ல இருக்குன்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ஆமா,
இதே மாதிரியான சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்டோட நாங்க அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.